வக்ரதொண்ட மகாகாய கோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியே சர்வதா தென்னாட்டுடைய சிவனை போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பெயரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம தொடங்க போகிறது ஒரு புது சீரீஸ் ஆஃப் வீடியோஸ் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த நிகழ்ச்சியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நேயர் பெருமக்களுக்கும் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் வழியாக பன்னிரண்டு ராசிகளுக்கான புத்தாண்டு பலன்கள் பிரத்யேகமாக சூப்பர் எக்ஸ்க்ளூசிவ் வீடியோஸ் ஒவ்வொரு ராசிக்கும் தெல்ல தெளிவாக வருகின்ற ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் எப்படி இருக்க போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோ சீரியஸில் பார்க்க போகிறோம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் பிரத்யேகமான வீடியோஸ் தனித்தனியாக சாதக பாதகங்கள் என்ன தீர்வுகள் என்ன இப்படிப்பட்ட வரிசையில் நீங்க பார்க்க போறீங்க இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் மூன்று முக்கிய நிகழ்வுகள் இருக்கு அதில் முதலாவதாக வரக்கூடியது சனி சனிப்பயிற்சி இரண்டாவதாக வரக்கூடியது குரு பயிற்சி மூன்றாவதாக வரக்கூடியது ராகு கேது பயிற்சி இப்படி மூன்று பயிற்சிகளும் ஒரே ஆண்டில் வருவது ஒரு அபூர்வ நிகழ்வாகும் சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை பயிரும் பொழுது குரு கண்டிப்பாக ஒவ்வொரு ஆண்டுக்கும் பயிர்வார் ஆனால் ராகு கேது ஒன்றரை ஆண்டுகளுக்கு ஒரு தான் பயிருவாங்க ஸோ ராகு கேதுவும் குருவும் சனியும் சேர்ந்து பயிர்வது இந்த ஆண்டின் சிறப்பு அம்சமாகும் இப்படி ஜாம் பேக்கடா கிரக நிகழ்வுகள் மாற்றங்கள் இருக்கக்கூடிய இந்த ஆண்டில் உங்களுடைய வாழ்க்கை எந்த திசையை நோக்கி பயணிக்க போகிறது மிகுந்த கஷ்டங்கள் துயரங்களை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய சில ராசி பெருமக்களும் ஓரடியாக ஓரளவுக்கு பரவாயில்ல நிமிர்ந்து நிற்கக்கூடிய சில ராசி பெருமக்களுக்கும் சூப்பராக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ராசி பெருமக்களுக்கும் எந்த மாதிரியான திருப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது எல்லாம் நல்லதே நடக்கும் இறைவன் முருகப்பெருமானின் அருளால் அத்தனையும் நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் அத்துணை ராசிக்காரர்களுக்கும் என்ன எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறத பற்றி பேச போகிறோம் பொதுவாக சனி பயிற்சி அப்படின்னாலே நம்ம ஆன்டிசிபேட் பண்ண வேண்டியது ஏழரை சனி வந்தாலோ அஷ்டம சனி வந்தாலோ கட்டாயமாக சில சங்கடங்களை நம்ம எதிர்பார்க்கத்தான் வேணும் பொதுவாக குரு பயிற்சி என்பது வரும் பொழுது பெரும்பாலாக அதாவது குரு பயிற்சின்னு வந்தாலே எழுபத்தைந்து முதல் எண்பது சதவீதம் வரை நல்ல பலன்களை எதிர்பார்க்கலாம் ராகு கேது பயிற்சி உங்களுடைய ராசியும் உங்களுடைய சுய ஜாதகத்தின் வழியாகவும் பலா பலாபலன்கள் மாறுபடும் ஆக இந்த வீடியோ இன்ட்ரடக்ஷன் வீடியோவாக எடுத்துக்கலாம் பன்னிரண்டு ராசிகளுக்கும் இந்த இன்ட்ரடக்ஷன் வீடியோ கண்டிப்பா வரும் நீங்க இந்த சீரியஸ உங்களுடைய மேலான ஆதரவுடன் பார்த்து உங்கள் வாழ்க்கைக்கு ஒவ்வொரு ராசியினருக்கும் நீங்க அந்த ராசியா இருந்தாலோ இல்லை உங்கள் சம்பந்தப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் அந்த ராசிக்காரில் இருந்தாலோ அவர்களுக்கு இந்த வீடியோவை ஃபார்வேர்ட் செய்து இந்த வீடியோ உண்மையா பண்ணுங்க எல்லாத்துக்கும் மேல ஹெல்தியான பதிவிடுங்க உங்களுக்காக காத்து படைப்புகளுடன் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வாங்க வீடியோக்குள்ள போலாம் புத்தாண்டு சிறப்பு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரிசையில் நம்ம பார்க்க மிதுன ராசி போன புத்தாண்டுக்கு பல பிரபல தொலைக்காட்சிகளில் என்னோடய இன்டர்வியூஸில் நான் சொல்லியிருந்தேன் மிதுன ராசி நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும்னு அது மிகப்பெரிய ட்ரெண்டிங்காகவும் அந்த வீடியோஸு அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் மாறிச்சு ஆக இந்த ஆங்கில புத்தாண்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரப்போகிற ஆங்கில புத்தாண்டு என்ன பலன்களை சொல்லுதுன்னு பார்ப்போம் இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே முன்னாடி மூணு நிமிஷம் இன்ட்ரடக்ஷன் வீடியோவை தவறாமல் பாருங்கள் அப்போ தான் கண்டினியூட்டி உங்களுக்கு புரியும் மிதுன ராசி காலபுருஷனுடைய மூன்றாம் வீடு மிதுன ராசி இந்த ஆண்டு நடக்க வேண்டியிருக்கின்ற மூன்று முக்கிய நிகழ்வுகள் நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம் பயிற்சி குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இதில் என்ன முக்கியம்னா உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பெயர்ந்து உங்கள் ராசிக்கு ஜென்ம குருவாக வரப்போகிறார் அதுதான் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருந்த கேது மூன்றாம் இடத்துக்கு வருவது யோகம் உங்களுடைய பத்தாம் வீட்டில் இருந்து வந்த ராகு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டுக்கு வருவதும் யோகம் ஆனா குரு உங்கள் ராசிக்கு விரோதியான உபய ராசிக்கு விரோதியான குரு உங்கள் ராசிக்கு வருவது என்ன ஒன்பதாம் வீட்டில் தற்சமயம் வரை இருந்து வந்த சனி பகவான் பத்தாம் வீட்டுக்கு போறாரு அது மிகப்பெரிய நிகழ்வாச்சி திருக்கணித பஞ்சாங்கப்படி அதுக்கு என்ன பதில் இதை பத்தி தான் நம்ம அலசி ஆராய போறோம் நல்லதான் நான் என்ன எதிர்பார்க்கலாம் என்ன பாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம் சாதக பாதகங்கள் என்ன என்ன தீர்வு நம்ம என்ன செய்யணும் நல்ல கிறிஸ்பன் நம்ம மிதுனம் கடந்த ஆண்டு பல நல்ல விஷயங்களை பல மிதுன ராசி அன்பர்களுக்கு தந்திருந்தாலும் கூட எப்பவுமே எல்லா ராசியிலுமே நூறு சதவிகிதம் அந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு பயிற்சியோ கிரக நிகழ்வோ மாற்றங்களை கொடுக்க முடியாது அந்த ராசியில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துக்கு ஏற்ப அறுபது முதல் அறுபத்தைந்து சதவிகிதம் நல்ல மாற்றங்களையோ கெடு மாற்றங்களையோ மாறி மாறி செய்யும் பல மிதனராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்தாலும் கூட சில மிதனராசி அன்பர்கள் எங்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணாங்க ஒண்ணுமே இல்லையே சார் சும்மா நீங்க என்ன உருட்டுறீங்க எங்களுக்கு எல்லாம் கெட்டதா நடக்குது இப்ப நம்ம ஊர்ல ஒரு மென்டாலிட்டி உண்டு நீங்க நல்லதை சொன்னீங்கன்னா சும்மா உருட்டிக்கிட்டே இருக்காரு கெட்டதை சொன்னீங்கன்னா ஒரே நெகட்டிவ்பா சார் நெகட்டிவாக பேசாதீங்க சார் அப்போ ஒருத்தர் நல்லதையும் சொல்லக்கூடாது கெட்டதையும் சொல்லக்கூடாது நடுவில் ஒருத்தர் பேச முடியுமா இதை கமெண்ட் பண்ணுறவங்களை கூப்பிட்டு உட்கார வச்சு நடுவில் நல்லதும் பேசாமல் கெட்டதும் பேசாமல் ஒரு பதிஞ்சு நிமிஷம் பேசுங்க அப்படின்னு நம்ம சொன்னால் பேச முடியுமா நாம உள்ளதை உள்ளபடி பேசுவோம் புரியுதா அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏற்கனவே சொன்னபடி இருபத்தி நாலை விட இன்னும் சிறப்பான ஆண்டாக மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைய போகிறது ஒன்பதாம் இடத்தில் இருந்து வந்த சனி பகவான் பத்திற்கு பொழுது அது காலபுருஷனுக்கு வீடுங்கிறதுனால யார் யார் மிதுன ராசியில தொழில் செய்யணும் அப்ராட்ல ஏன்னா பன்னிரெண்டாம் வீடு காலபுருஷனுக்கு வெளிநாட்டை குடிக்கும் உங்களுக்கு அது தொழில் ஸ்தானம் ஐடியில் இருக்கீங்களா மிதுன ராசியில சார் ரொம்ப வருஷமாக சார் ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன் சார் கிடைக்கவே இல்லை இந்த வருஷம் டேக் இட் ஃபார் கிராண்டட் முயற்சி பண்ணிங்கன்னா கிடைக்கும் இந்த பிஆர் வாங்கணும் இல்லை வந்து விசா அங்கே லேண்டிங் பிஆர் விசா எடுக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறும் முக்கியமாக மிதுனராசி என்பர்களில் இந்த பண தொல்லைகள் பண வரவு இல்லாமல் அதாவது கொடுத்த பணம் வந்து வராமல் மாட்டிக்கிட்டுருக்கு மிதுனராசியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நடக்கும் நம்பி ஏமாந்து போறது ராசிக்கு வந்து கைவந்த கலை நம்பி ஏமாந்து போறது ஒருத்தரை நம்பி நம்பி ஏமாந்து போறது மறுபடி மறுபடியும் இது ஒரு செயின் மாதிரி நடக்கும் நண்பர்களாக முதல்ல வரக்கூடியவங்க மிதுன ராசிக்கு அப்படியே விரோதியா மாறுவாங்க இது ஒரு சர்க்கிள் மாதிரி நடக்கும் உள்ளேயும் போக முடியாம வெளியிலையும் வர முடியாம துப்பவும் முடியாம முழுங்கவும் முடியாம தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய மிதனராசி நண்பர்களுக்கு இந்த வார்த்தை பல பேர் இந்த நண்பர்கள் ஆனா சில நண்பர்கள் தேவையில்லாத மனிதர்கள் வீட்டுக்குள்ள புகுந்து குடும்பத்தையே பாடுபடுத்தி அந்த குடும்பமே செதஞ்சு போறதுக்கு காரணமா இருந்திருப்பாங்க அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த ஆண்டு தேங்காவை எடுத்து ரெண்டா செதிர்காயாக உடைச்ச மாதிரி உங்களுடைய எதிரிகளை நீங்கள் துவம்சம் பண்ண போகிறீங்க இதுதான் உண்மை ரெண்டு இந்த ஃபஸ்ட்டு நாலு மாதம் இந்த சனி பகவான் ஒம்போதுலேருந்து பத்துக்கு போவார் மார்ச் ட்வெண்ட்டி நைன்த்து அது முடிஞ்சு ஏப்ரல் இந்த குரு பயிற்சி ஆற வரைக்கும் கொஞ்சம் உங்களுக்கு பயங்கர எரிச்சலும் டிஸ்கம்ஃபர்ட் என்பது காணப்படும் இந்த ஜனவரி முதல் மா ஏப்ரல் வரை டிஸ்கம்ஃபர்ட் தேவையில்லாத எரிச்சல் யாரை பார்த்தாலும் கோபம் வரும் வார்த்தையை வார்த்தைய மாட்டிக்குவீங்க கவனமாக இருங்க பிறந்த ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கர்மாவை அனுபவித்தே ஆக வேண்டும் பிறந்த ஒவ்வொரு உயிரும் தான் அனுபவிக்க வேண்டிய நல்லது தான் அனுபவிக்க வேண்டிய கெட்டது இதெல்லாம் அனுபவிச்ச அனுபவிச்சே ஆக வேண்டும் தான் அடுத்த பிறவியும் எடுக்க முடியும் இதை யாரும் தவிர்க்க முடியாது உங்களுக்கு எவ்வளோ பெரிய பதவி சக்தி இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது தெய்வத்துடைய கட்டளை இது முதல் ஆறு மாதத்துக்கு முதல் ஆறு மாதத்திற்கு நான் சொன்ன ஏற்கனவே பயங்கரமாக எரிச்சல் வரும் கட்டுப்படுத்தி வச்சுக்கோங்கன்னு உங்கள் தங்கு நாக்கை ரொம்ப கவனமாக வார்த்தையை விட்டுட்டீங்கன்னா வாழ்க்கையே விட்டுட்டா மாதிரி இந்த வார்த்தையை மறக்காதீங்க இந்த ஆண்டு இருக்கணும்னு பேசிட்டு வரும் இந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சூதாட்டம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ராசி அதீத கவனமாக இருக்க வேண்டும் கொஞ்சம் அப்படி அஞ்சு ரூபா வச்சு ஆடுறேன் போது அஞ்சு லட்சம் அஞ்சு கோடி போயிடும் கண்ணிமைக்கிற நேரத்தில் அதே மாதிரி கூடான் நட்பு கெடுக்கும் அடுத்தபடியாக நம்ம பார்க்குறோன்னா பணம் ஏற்கனவே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு பல பேருக்கு கடன் கொடுக்கணும் உங்கள் பணத்தை நீங்கள் ஒரு சில பேருக்கு கொடுத்துருக்கீங்க நீங்கள் ஒருத்த வந்து நீ யார் யாருக்கிட்ட நீங்கள் பணம் வாங்கினீங்களோ அவர் உங்களை டார் டாராக கிழிச்சிகிட்ருக்காரு உங்களை அவமானப்படுத்துகிறாரு நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட போய் உங்களால் கேட்க முடியல என்ன தான் பண்ணாலும் வாங்கவும் முடியல இந்த ஆண்டு இதுக்கு முற்றுப்புள்ளி வரும் ஆனால் இனிமேல் நீங்கள் பண விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல யாருக்கும் கொடுக்காதீங்க யார்கிட்டையும் வாங்காதீங்க உங்களுக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு வாழுங்க பணம் முக்கியமாக அண்டர்லைன் பண்ணுறேன் சம்பாதிக்கிறதுக்கு முன்னாடி செலவு பண்ணாதீங்க சம்பாதிச்சதுக்கப்புறம் எது முக்கியமோ தேவையோ அதுக்கு மட்டும் செலவு பண்ணுங்க இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்ஸு குறித்து வச்சுக்கோங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளுடைய வெறுப்புக்கு ஆளாக கூடும் இந்த ஆண்டில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும் ஒரு தாய் தந்தை ரொம்ப வயசானவங்க இருக்காங்க இல்லை அவங்களுக்கு ஏதோ உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது ரொம்ப ஒரு முடியும் தருவாயில் இருக்காங்க அப்படின்னா சொத்து பிரிக்கிற இடத்துல தகராறுகள் வரலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் கோர்ட்டு கேஸு நடந்துட்டு இருக்கா மிதுனராசி அன்பர்களே நீங்கள் மிதுன ராசியா இல்லை உங்கள் சம்மந்தப்பட்டவங்க யாராவது மிதன ராசியா ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிஸ் ரிலேட்டிவ்ஸில் இந்த வீடியோவை தயவு கூர்ந்து அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வரும் கீழே குழுக்கில் வாட்ஸ்அப் நம்பரை எங்களை தொடர்பு கொள்ளுங்கள் கோர்ட்டு கேஸ் நடக்குதா தனியாக உங்கள் ஜாதகத்தை பார்த்து அதற்குண்டான விஷயத்தை செய்து உங்களை வெற்றி பெற செய்ய வேண்டும் ஒன்று ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனம் தேவை அதீத கவனம் தேவை ஜென்ம குருவாக நீங்க வரும்பொழுது உங்களுடைய மனைவிக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் வரலாம் வரும்னு சொல்லல வரலாம் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மனைவியுடைய நட்பு பரஸ்பர ஒத்துமையிலும் கவனம் தேவை இந்த வருகின்ற ஆங்கில புத்தாண்டோட பிற்பகுதியில் வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் கிடைக்கும் செட்டில் ஆகக்கூடிய யோகங்களை தன்னாலேயே ஏற்படுத்தி கொடுக்கும் அதே மாதிரி இன்னொரு முக்கியமான பாயிண்ட்டு வெளிநாட்டில் வேலை இருக்கீங்க திருப்பி உள்நாட்டுக்கு வரணும்னா அது வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல அமையும் சொந்த நாட்டிற்கு திரும்பக்கூடிய சார் ஒரு பத்து வருஷம் சார் பதினஞ்சு வருஷமாக நான் வந்து அப்ராடில் ஒர்க் பண்ணிட்டுருக்கேன் சார் எனக்கு இந்தியாவுக்கு வந்து செட்டில் ஆகணும் சார் இப்படி சொல்லக்கூடவங்க தான் இன்றைக்கி அதிகம் அப்ராடு போகணும்னு சொல்கிறவங்களோட ஏன்னா இந்த நாட்டில் இப்போ நாம் இருக்கக்கூடிய நாட்டில் நான் வந்து பல நாடுகளில் இருந்திருக்கேன் இங்கே இல்லாதது எந்த நாட்டிலையும் இல்லாதது இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக சொல்கிறேன் இங்கே நிறைய பிரச்சனைகள் இருக்குது பொல்யூஷன் இருக்குது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இல்லை பாதுகாப்பு குறைபாடுகளும் இருக்குது உண்மை தான் ஆனால் அதுக்கெல்லாம் மேலே என்ன வசதிகள் இருக்குன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சாப்பிட முடியும் இருபத்தி நாலு மணி நேரமும் ட்ராவல் பண்ண முடியும் இருபத்தி நாலு மணி நேரமும் மருத்துவ வசதி கிடைக்கும் இது இந்த பூமியில் எந்த நாட்டிலையும் உங்களுக்கு கிடைக்குமானா எண்ணி விரல் விட்டு பார்த்துடலாம் நீங்கள் நைட்டு ஒரு மணிக்கு உட்காந்து ரெண்டு மணிக்கு உட்காந்து ஸ்விக்கி ஜொமேட்டோ அமுத்துனீங்கன்னா ஒருத்தர் வந்து உங்களுக்கு வேணுங்கிறத கொடுப்பார் பார்சல் நீங்கள் நைட்டு ஒரு மூணு மணிக்கு எழுந்து உடம்பு சரியில் வைத்த வலிக்குதுன்னா உடனே மருத்துவம் பார்க்கறதுக்கு ஒரு முந்நூறு ஆஸ்பத்திரி இருக்குது நீங்கள் நைட்டு வந்து இப்போ வந்து ஒரு நாலு மணிக்கு எழுந்து நான் வந்து இங்கேருந்து திருப்பதி போகிறேன் இல்லை வந்து ஒரு காரை காலஹஸ்தி போகிறேன்னு சொன்னா உங்களுக்கு ட்ராவல்ஸுக்கு பஞ்சமே இல்லை ஊபர் கிடைக்கும் எதுவும் கிடைக்கும் இந்த வசதி சத்தியமாக சொல்கிற அன்பர்களே எந்த நாட்டிலையும் கிடையாது எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் இந்த வீடியோவை பார்த்துக்கொண்டிருக்கக்கூடிய அத்துணை நிதனராசி நண்பர்கள் வந்து சார் எனக்கு ஒரு பதினஞ்சு வருஷம் சர்வீஸ் சார்ஜி சார் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே நான் ப்ரமோஷனை எதிர்பார்த்துட்டு இருக்கேன் சார் எனக்கு கிடைக்கல சார் பெரிய அளவில் சம்பளத்துலேயும் இன்க்ரிமெண்ட் கிடைக்கல சார் அப்படின்னிங்கன்னா இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் உங்களுக்கு அந்த சல்யூஷனை கொடுக்கும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சம்பள உயர்வையும் உங்களுக்கு பதவி உயர்வையும் கண்டிப்பாக தரும் ஆக ஒட்டு மொத்தத்தில் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்திற்கு வரக்கூடிய சனி பகவானால் அப்ராட் ஜாப்ஸு அப்ராட் எஜுகேஷன் அப்ராட் மேரேஜு அப்ராட் செட்டில்மெண்ட்டு நடக்கும் நிறைய பாகியங்கள் தொழிலில் வந்து நினைச்சு பார்க்க முடியாத பாகியங்கள் உண்டாகும் சட்டத்துறையில் துறையில் அரசியல் மற்றும் காவல்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றங்களை தரக்கூடிய ஆண்டு அது மட்டும் இல்லாமல் ஜென்ம குருவாக வருவதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் கணவன் மனைவிக்குரிய பரஸ்பர நட்பில் கவனம் தேவை ஒத்துமையில் கவனம் தேவை குடும்பமே பிரிஞ்சு போகக்கூடியவங்களெல்லாம் தேவையில்லாத வார்த்தையை விட வேணாம் சொல்லியிருக்கோம் தாய் தந்தை கிட்ட மரியாதையுடனும் அவர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய கடமையை மறக்காமலும் செய்ய வேண்டும் எல்லாத்தையோட முக்கியம் பணம் வரும் வந்த பணத்தை காப்பாற்றணும் அதை செலவு பண்ணி க கண்ணாபேனன்னு விட்டுட்டிங்கன்னா கஷ்டம் உங்களுடைய முயற்சிகளில் சில தடைகளும் தாமதங்களும் வந்தாலும் கடைசி வெற்றி என்பது உங்களுக்கே என் மிதனராசி என்பர்களுக்கு வருகின்ற ஆங்கில புத்தாண்டில் நடக்கக்கூடிய சாதக பாதங்களை பற்றி பார்த்தோம் அதுக்குண்டான தீர்வுகள் என்ன முதல் தீர்வு சனீஸ்வரன் தர்ம காரகன் உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ உங்களுடைய வசதி என்ன ஒரு பக்கம் வசதி ஒரு பக்கம் மனசு பல பேருக்கு வசதி அதிகமாக இருக்குது மனசு கம்மியாக இருக்கு சில பேருக்கு மனசு அதிகமாக இருக்கு வசதி கம்மியாக இருக்கு உங்களுக்கு எந்த வசதி இருக்கோ மனசு இருக்கோ உங்களால் முடிஞ்ச உங்களுக்கு ஏற்ற தகுந்த உதவிகளை செய்ய வேண்டும் ஃபார் எக்ஸாம்பிள் முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைக்கும் நவகிரகம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு அர்ச்சனை செய்து வருவது ரொம்ப ரொம்ப நல்லது நல்லெண்ணெய் தீபமேற்றி ரெண்டாவது பைரவர்களுக்கு உணவு மற்றும் நீர் கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது மூன்றாவது உங்களுக்கு தெரிஞ்ச குடும்பத்தில் கஷ்டப்படக்கூடிய குடும்பத்தில் கல்விக்காக யார் யார் சிரமப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச புஸ்தகங்கள் பை இந்த யூனிஃபார்மு அவங்களுக்கு படிக்கிறதுக்கான ஃபீஸு இதெல்லாம் கட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குழந்தைக்கும் சரி உங்கள் எதிர்கால வாழ்க்கையும் சரி மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும் நடந்தே தீரும் ஆண்டவன் உங்களுடன் இருக்கிறான் நீங்கள் தான் கொஞ்சம் முன்னுக்கு வரணும் கோரி என் உயிரினும் மேலான மிதுனராசி என்பர்களுக்கு மறுபடி உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்